அடுத்த சம் பார்த்தீங்கன்னா பி இன்ட்டு ஏ. இப்போ பி இன்ட்டு ஏ போட போகிறோம். இப்போ அதே மாதிரி தான் பியோட வேல்யூ என்னது? Two three. ஓகேவா? அதோட என்ன மல்டிப்ளை பண்ண போகிறோம்? ஏவோட வேல்யூ மல்டிப்ளை பண்ண போகிறோம். ஏவோட வேல்யூ என்னது? One three five. இது அதே மாதிரி எடுத்து போட போகிறோம். இப்போ பி இன்ட்டு ஏ அப்படின்னு போட்டிங்கன்னா பியோட இந்த ரெண்டை சேர்த்து போடணும். சாரி, ரெண்டோட இந்த ஒன்றை சேர்த்து போடணும். ஓப்பன் ப்ராக்கெட் போடணும். சாரி, முதல்ல சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒரு ஃப்ளவர் ப்ராக்கெட் போடணும். அதுக்கப்புறம் உள்ள சின்ன ஒரு ப்ராக்கெட் போடணும். டூ கமா ஒன், இந்த ஒன் எடுத்து போட போகிறோம். திருப்பி க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு கமா போடணும். திருப்பி டூவோட இந்த த்ரீ சேர்த்து போட போகிறோம். ஓப்பன் ப்ராக்கெட் போட்டு டூ கமா த்ரீ, திருப்பி க்ளோஸ் பண்ணணும், ஒரு கமா போடணும். திருப்பி டூவோட இந்த ஃபைவை சேர்த்து போடணும். டூ கமா ஃபைவ், திருப்பி க்ளோஸ் பண்ணணும், திருப்பி கமா பண்ணணும். டூவோட இந்த மூணு நம்பரையும் ஒரு ஒரு வாட்டி எடுத்து போட்டாச்சு. அடுத்தது என்ன இருக்கு? த்ரீ இருக்கு. த்ரீயோட திருப்பி இந்த ஒன்னை சேர்த்து போடணும். ஓகேங்களா? க்ளோஸ் பண்ணணும், கமா. திருப்பி த்ரீயோட த்ரீயை சேர்த்து போடணும். Three comma three, close. Next த்ரீயோட ஃபைவ் சேர்த்து போடணும். Three comma five. இப்போ எல்லாத்தையும் எடுத்து எழுதியாச்சா? இப்போ இங்க ஒரு ஓப்பன் பிராக்கெட் போட்டிருக்கோம், அதை க்ளோஸ் பண்ணோம் இல்லையா? அப்ப இந்த பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணணும். ஃப்ளவர் பிராக்கெட் போட்டு க்ளோஸ் பண்ணணும். அவ்வளவே அவ்வளோதான் சம். இதுக்கு ரெண்டு மார்க். ஓகேங்களா? Thank you.